பொதுவாக இந்த பிறக்கிற போது உலகம் முழுக்க பெருமானார் பேசு பொருளாக மாறிவிடுகிறார்கள் விழாக்கள் எல்லாம் பெருமானாரை பேசுகிறது அரங்குகள் எல்லாம் நம்ம நாயகத்தை பேசுகிறது எழுத்தாளர்களின் பேணாக்கள் எல்லாம் பெருமானாரை பற்றியே எழுதுகிறது பேசுபவர்கள் எழுதுபவர்கள் கவிபாடுபவர்கள் எல்லாருக்கும் முக்கிய தலைப்பாய் தலைப்பு செய்தியாய் பெருமானு மாறி போகிறார்கள் காரணம் அல்குரான் ஒரு வார்த்தை சொல்லுகிறது நம்மை பார்த்து அம்மா பின் உங்கள் ரப்பு உங்களுக்கு புரிந்த அருள் கொடையை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் ரப்பு என்ன நியமத்தை செய்திருந்தாலும் என்ன அருள் அதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லா புரிந்தால் எடுத்துச் சொல்ல வேண்டும் அந்த அன்னலாரின் பிறப்பில இருந்து வகத்து வரைக்கும் இந்த மண்ணிற்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்ற செய்தியை சொல்ல வேண்டியது கடமை என்கிற அடிப்படையில் வாக்கியம் பேசுகிறது ரப்பினுடைய அருளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் விட இந்த உலகத்தில் பேரருள் இல்லை